நமஸ்காரம். இன்றைக்கி Madipakkam Sundari Mami சமையலில் புளி மிளகாய் எப்படி போடுறதுங்கிறத பார்ப்போம்.
நம்ம பார்த்து மாடியிலேயே தொட்டியில் வச்சது நிறையா காய்ச்சிருக்கு. இங்கேருந்து நான் சிங்கப்பூர் போகும்போது ஒரு டைம் பண்ணி எடுத்துன்னு போயிட்டேன். நடுவுலையும் காய்ச்சதை கீழே அவ்வளோவா அவள் பறித்து எடுத்துட்டா. மறுபடியும் நான் வந்து பார்க்குறேன், அவ்வளோ காய் இருக்குது. வேஸ்ட் பண்ண வேண்டாம் அதை, அதனால் இன்றைக்கி பச்சை மிளகாய் தொக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் பண்ணி காமிக்கலாம்.
இது வந்து மோர் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு உரப்பாக நல்லா புளிப்பாக எல்லாம் நல்லாவே இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். நம்ம இப்போ மாடிக்கு போய் பச்சை மிளகாயை பறித்து புளி மிளகாய் போடுறது எப்படிங்கிறத பார்ப்போம். நூறு மிளகா போல் இருந்தது.
இது வந்து மாடியில் காய்ச்ச பச்சை மிளகா, அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எலுமிச்சங்காவோட கொஞ்சம் பெருசாக புளி ஊற வச்சு அதை தனியாக கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்லெண்ணெய் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையானது வந்து கடுகு, மஞ்சப்பொடி, உப்பு, வெல்லம் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம். லாஸ்ட்டாக துளி வெந்தயத்தை வறுத்துட்டு கடைசியில் போடணும் இறக்கும்போது.
இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு வெறும் வாணலை போட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டுட்டு அதை நல்லா செவக்க வறுத்து தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது நாலு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு அதில் கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் பெருங்காயத்தையும் போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாயை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கிட்டு அந்த நெடி வராமல் இருக்கிறதுக்கு பச்சை மிளகாய் போட்ட உடனேவே அது எடுத்து வச்சுருக்கிற உப்பையும் அது மேலேயே போட்டு வதக்கினோன்னா அவ்வளோவா நெடி இல்லாமல் இருக்கும். இல்லாட்டா ஒரே இருமலாக கலப்பி விட்டுவிடும். இப்போது நம்ம மஞ்சப்பொடியும் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை அதில் ஊ ஊற்றிடணும். ஊற்றினதும் அது நல்லா கொதித்து கொஞ்சம் நேரம் கொதித்ததுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாயும் நல்லா வெந்துடும், புளி தண்ணியும் நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டியாக ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நல்லா வதக்கினதுக்கப்புறமா
மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம், வெந்தய பொடி
ரெண்டையும் போட்டு ஒரு கலரை கலரிட்டு இறக்கி வச்சு ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறமா எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இப்போ அடுத்தது நம்ம பீட்ரூட்டில் எப்படி தொகையில் அரைக்கலாங்கிறத பார்க்கலாம்.
பீட்ரூட்டை அலம்பிட்டு தோல் சீவிட்டு அதை துருவலில் வச்சு துருவி எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு வாணலை அடுப்பில் போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தை போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு அது நல்லா செவந்ததும் எடுத்து வச்சுட்டு உளுத்தம்பருப்பையும் அதிலே போட்டு வறுத்துட்டு அதிலேயே பீட்ரூட்டையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு உப்பும் போட்டுட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தேங்காய் தேங்காய் துருவல் போட்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டாக்க பீட்ரூட் துவையல் ரெடி. இது வந்து சும்மா பொரித்த தொகையல் மாதிரி தான். இது ரொம்ப உரப்பெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்காது. ஒரு வத்த குழம்பு அந்த மாதிரி பண்ணுறோன்னா அது தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்லாம், தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப உரைக்கெல்லாம் உரைக்காது, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். க பொரியல்னு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பார்த்தா இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.